லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்பது. அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலைநாட்டிலே யூதேயாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்குள் தீவிரமாய் போய். ஆமேன். மரியாள் எலிசபெத்தை பார்க்க யூதேயாவின் மலைநாட்டில் உள்ள நகரத்துக்கு சென்றாள். அதுவும் சீக்கிரமாய் துரிதமாய் எலிசபெத் வீட்டிற்குள் நுழைந்து வாழ்த்துகிறாள். மரியாளின் விசுவாசத்தையும் தேவனின் வார்த்தையை நம்புவதன் மூலம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களையும் காட்டுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தி ஆசீர்வதிக்க துரிதமாக அவள் வீட்டிற்குள் நுழைகிறாள். இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுப்பது, யோசிக்காமல் தயங்காமல் மற்றவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். மற்றவர்களை வாழ்த்துவதில் தீவிரம் காட்ட வேண்டும். நம் உறவுகளை மட்டுமல்ல, நமக்கே தெரியாத யாராக இருந்தாலும் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வேண்டும். ஒரு நிமிடமாவது அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நாம் எல்லாரும் சரிசமம். எல்லாரையும் வாழ்த்துகிற மனசு நமக்கு இருக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கூட பிறரை வாழ்த்தி ஆசீர்வதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மனதார வாழ்த்துவோம். இந்த வாழ்க்கையில்தான் இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த முடியும். நன்றி, ஆமீன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.